கர்மம் சனாதன தர்மம் அதிகாரம் நாலு. கர்மம் என்பது சமஸ்கிருத வார்த்தை. அதற்கு தொழில் அல்லது கிரியை என்பது பொருளாகும். ஆயினும் ஜனங்கள் வழக்கத்தில் இப்பதத்தை தற்காலத்தில் நிகழும் கிரியைகளுக்கும் அவற்றின் வருங்காலத்தில் பலன்களுக்குள்ள பலன்களுக்கும் உள்ள சம்பந்தத்தை குறிக்கும்படி பிரயோகிக்கிறார்கள். உலகில் சகல சம்பவங்களும் தற்செயலாகவாவது ஒரு நிஷ்காரணமாகவாவது அல்லது முன்பின் சம்பந்தமில்லாமல் ஒழுங்கினமாக நிகழ்வதல்ல. பின்னைய பூர்வோத்தர சம்பந்தங்களுடன் ஒன்றன் பின் ஒன்றாய் ஒழுங்காகவே சம்பவிக்கின்றன என்பதில் சந்தேகமில்லை. ஒரு விதையை பூமியில் விதைத்தால் அதனின்று ஒரு சிறு முளை முளை அல்லது மடல் கிளம்பி பின் இம்முளை மேல் இலைகள் உற்பத்தியாகின்றன. பிறகு புஷ்பங்கள், பின்பு காய்கள் தோன்றுகின்றன. கடைசியில் இக்காய் கனிகளிலும் பழையபடி விரை தோன்றுகின்றன. ஒரே விதமான விதைகள் ஒரே விதமான செடிகளையே உண்டாக்குகின்றன. நெல் விதை நெற்பயிரையே விளைவிக்கும். அப்படியே வார்கோதுமை வார்கோதுமையை உண்டாக்குகின்றன. இவ்விதமே முள்ளி முதலான வின செடிகளை வருவிக்குமே தவிர வேறொன்று வருவிக்காது. முட்செடி விதைகள் முட்செடிகளையே தரும். முட்செடி விதைகளை விதைத்த ஒருவன் ருசியுள்ள திராட்சை பழங்களை எதிர்பார்த்தால் கூடுமோ? சப்பாத்து கள்ளி விதைத்தவன் சாரமுள்ள சீர்மையை இழந்த பழங்களை காண ஆசை கொள்ளலாகுமோ? இவ்விதமாய் காரணங்களுக்கு தக்கபடியே காரணங்களை அல்லாது பலன்களும் நேரும் என்பது கர்மமாம். இதை அறிந்த மனிதன் தனக்கு வேண்டிய பலனுக்கேற்ற விதைகளை விதைத்துக் கொள்கிறான். முதலில் இவ்விஷயத்தை நாம் ஞாபகத்தில் வைத்து இருத்தி கொள்ள வேண்டும். நீ ஒவ்வொரு கிரியும் இவ்விதம் முன்பின் சம்மந்தமின்றி சம்பவித்தல் அமையாது என்பது வாஸ்தவமானது. பார்வையில் முன் சம்பந்தம் யாதுமின்றி சம்பவிக்கும் சாதாரணமான கிரியைகள் கோடிக்கணக்காய் அகப்படும் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அஃதுண்மை அன்று. எக்கிரியையும் அவ்வளவு முற்சம்பந்தமற்ற ஸ்வான விஷயம் என்று நீங்கள் நினைப்பது கூடாது. உதாரணமாய் ஒரு மனிதனை நீங்கள் நீர் ஏன் நகர மார்க்கத்தை நோக்கி செல்கிறீர்கள் என்று நான் கேட்கிறேன். அதற்கு அவன், எனக்கு ஒரு ஜதை பாதரட்சை தேவை, அவை நகரத்துள் கிடைக்கும் என்று எண்ணினேன் என்று பதிலளிக்கலாம். அல்லது எனக்கு ஒரு சிநேகிதனை காண வேண்டியிருக்கிறது, அவன் நகரத்தில் இருப்பதாக எனது எண்ணம் என்று இம்மாதிரி அநேக மாதம் விடையளிப்பான். ஆனால் எப்போதும் என் இச்சையது இவ்விதம் எண்ணி செய்தேன் என்று விதமாய் சொல்லாமல் தீராது. இம்மூன்று அம்சங்களும் எப்போதும் சேர்ந்தே காணப்படுகின்றன.
இச்சையாவது விருப்பம், ஏதேனும் ஒன்றை அடைய ஆசைப்படுதல், இதுவே முதற்படி. பிறகு அதை அடையும் விதமல்லாத வழியை யோசிக்கிறோம், இது இரண்டாம் படி. பின் அவ்விதம் செய்கிறோம், இது மூன்றாம் படி. இதுதான் கிரமமல்லாத ஒழுங்கு. ஒவ்வொரு கிரியையும் நினைவு அல்லது எண்ணத்திற்கு பின் உண்டாவது. ஒவ்வொரு எண்ணமும் ஒவ்வொரு இச்சையினடி பிறப்பது. கிரியை, நாணமல்லாத யோசனை, இச்சை ஆகிய மூன்றுமே கர்மமாகிய திரண்ட ஒரு கயிற்றின் மூன்று புரிகள். அதாவது இம்மூன்றுமே கர்மமாகின்றன. நமது கிரியைகள் அல்லது செயல்கள் நம்மை சூழ்ந்திருக்கும் ஜனங்களுக்கு சுகத்தையோ துக்கத்தையோ விளைவிக்கின்றன. அந்நியருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் செயல்களை செய்வோமாயின் வருங்காலத்தில் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கும் விதைகளை நாம் விதைத்து கொண்டவர்களாவோம். அப்படியே சந்தோஷமாகிய பலனும் நாளடைவு நாளடைவில் நமக்கு கிட்டுகின்றன. அல்லாமல் பிறர்க்கு துக்கத்தை விளைவிப்போமாயின் நமக்கே துக்கத்தை கொடுக்கும் விதைகளை விதைத்தவர்களாகிறோம். துக்கமும் நம்மை வந்தடைகிறது. இவ்விதமே பிறருக்கு கொடுமை புரிவோ புரிவோமாயின் கொடுமையாகும் விதைகளையே நாம் விதைப்பவர்களாகி பிற்காலத்தில் கொடுமையாகிய பலன்களை அனுபவிக்கிறோம். இப்படியே நன்மை அல்லாது பிரீதியை விதைப்போமாயின் அவை கால காலாந்தரத்தில் பிரீதியாகும் பலன்களை நமக்கு தருவனாகின்றன. ஆனால் ஆதலால் நமது செயல்களால் எவ்வித விதைகளை விதைக்கிறோமோ அவற்றிற்கேற்ப பலாபலன்கள் நமக்கு கிடைக்கின்றன. இதுதான் கர்மம் என்பது. ஆனால் கிரியைகள் யாவும் நினைவு அல்லது எண்ணத்திலிருந்து உண்டாகின்றனவென்று காட்டினோம் அல்லவா? நீ இவ்வெண்ண எண்ணம்தான் நமது சீலம் அல்லது சுபாவத்தை உண்டாக்குவது. அதாவது நம்முடைய மனதின் இயற்கை அல்லாத நியாய நியாயதனமான குணத்தை ஏற்படுத்தி விடுகின்றன. நாம் ஒரு விஷயத்தை விசேஷமாய் கூர்ந்து நினைப்போமாயின் நமது மனதும் அவ்விஷயத்தை போல ஆகின்றது. நமக்கு வசமாய் நினைவுகள் ஏற்படுமாயின் நாமும் வசமுள்ளவர்களாகிறோம். நாம் குரூரமான நினைவுகளை நினைத்து வருவோமாய் வருவோமாயின் நாமும் குரூரம் உள்ளவராகிறோம். கபட சிந்தனைகளை சிந்திப்போமாயின் நாமும் கபட உள்ளவர்களாகிறோம். சத்தியத்தையே நினைப்போம் நினைப்போமானால் நாமும் சத்தியம் உள்ளவர்களாகிறோம். இவ்விதமாய் நமது சுவாபம் அல்லது சீலம் நாளுக்கு நாள் நமது சிந்தைகளை ஆக்கப்படுகின்றன. இதற்கடுத்த ஜனனத்தில் நாம் இப்போது உண்டு பண்ணி கொண்டு வரும் நினைவுகள் ஏற்படும் சுபாவத்துடன் பிறக்கப் போகிறோம். நாம் ஒவ்வொருவரும் அவரவர் சுபாவத்தின்படியே நடக்கிறோம். ஒரு அன்புள்ள மனிதன் அன்பாகவே விவகரிக்கிறான். குரூரமுள்ளவன் குரூரமாகவே சகல இடத்திலும் நடந்து கொள்கிறான். ஆதலால் இனி வரும் ஜன்மத்தில் நமது செயல்கள் எவ்விதம் ஏற்படும் என்பது இந்த ஜென்மத்தில் நமது நினைவுகள் செல்லும் வழியை பொருந்திருக்கிறது என்பது பொருந்தி இருக்கிறது என்பது பசுமரத்தாணி போல் நிலை பெறுமன்றோ? இதுவே கர்மம். நீ நினைவுகளும் ஆசை அல்லாத இச்சைகளிலிருந்து உண்டாகின்றனவா? இச்சையும் நாம் கோரும் விஷயங்களை நமக்கு சம்பாதித்து கொடுக்கின்றன. காந்தமானது லகுவான இரும்பை கவருவது போல் இச்சையும் ஏற்ற விஷயங்களை ஆகர்ஷிக்கின்றன. நாம் பணத்தை விரும்புவோம் விரும்புவோமாயின் இனி ஒரு ஜென்மத்தில் நாம் அவ்விதமாய் பணத்தை அடை அடையத்தக்கவர்களாய் விடுகிறோம். அவ்விதமே கல்வியில் இச்சை வைப்போமாயின் இனி ஒரு ஜென்மத்தில் இக்கல்வியை அடைய அடைவோம் அடைவோம். அப்படியே அன்பை அடைய இச்சை கொண்டால் வருங்காலத்தில் நாம் நேசிக்கப்படக்கூடியவர்களாவோம். அவ்விதமே அதிகாரத்தை விரும்புவோமாயின் விசேஷ அதிகாரத்தை அடையத்தக்கவர்களாகுவோம். இதுவே கர்மம். இவ்விஷயத்தை சிறுவர் பூர்ணமாய் மனதில் ஞாபகம் வரும் வரை விடாது அடிக்கடி நினைத்து பார்த்து வரல் வேண்டும். இந்த அடிப்படை விஷயத்தை தெளிவாய் தெரிந்து கொண்டால்தான் இக்கர்ம விஷய விசாரத்தில் நுண்ணிய விவரங்களை அறிந்து கொள்ள சக்தர்களாகும். இக்கர்மமாவது சுருக்கி சொல்லில் அவரவர் விதைத்த விதைக்கு தக்கபடி பலனை அனுபவிக்க வேண்டியதே அவசியம் என்பதே. ஆயின் அடியில் வருமாறு மாணாக்கன் கேள்விகள் கேட்கலாம். இவ்விதம் எனது செயல்கள் யாவும் என்னுடைய க சென்ற காலத்தில் நினைவுகளாலும் அந்நினைவுகளும் அக்காலத்தில் இச்சைகளாலும் ஏற்பட வேண்டியதாயினும் எனக்கு எவ்விதமும் தற்காலத்தில் சுவாதீனமே இல்லாமல் போய்விடுகிறதல்லவா? அன்றியும் நான் நினைத்து வந்திருக்கிறபடியால் நான் இப்போது நடக்க வேண்டும். நான் முன்பு இச்சித்தபடி இப்பொழுது இச்சை கொள்ள வேண்டும் எனில் இது ஒரு உண்மையே. ஆயினும் நாம் நூதன நூதனமான அனுபவங்களை அடைந்ததோறும் நாமும் அவ்விதமே மாறிக்கொண்டு வருகிறோம் அல்லவா? ஜீவன் வர வர விசேஷ ஞானம் அடைந்து வருவதால் இந்த ஞானத்தால் தனது இச்சைகளை மாற்றிக்கொள்கின்றன. அதாவது சென்ற காலத்தில் ஒரு விதமான நமது இச்சை நினைவு செயல்கள் பிரவர்த்தித்த போது அவ்வழியில் போர் வேறு வழியிலும் அவை பிரவர்த்திக்கக்கூடியதாய் இருந்தன என்பது உண்மையே. யாதலினால் அவ்விதம் எப்போதாவது ஒரு சமயம் அவைகளை மாற்றி வேறு இச்சை நினைவு செயல்களை யுத்தி பண்ணி கொள்ளல் சாத்தியமே. பூர்வத்தில் நமது வியாபகரங்களின் பலன்கள் அனுபவத்திற்கு வந்தவுடன் அவை துக்கத்தை அல்லாது துன்பத்தையும் நமக்கு கொடுக்குமாயின் உடனே அவை கூடாதென்று மாற்றி வெவ்வேறு இச்சை முதலியவற்றை உண்டு பண்ணி கொள்வதற்கு நமக்கு சுவாதீனம் உள்ளது என்பதும் கையமேது. உதாரணமாய் ஒருவன் சென்ற காலத்தில் கொடுமையான செயல்களை செய்திருக்கிறான் என்று தெரிந்து கொள்கிறான் என்று வைத்துக் கொள்வோம். இச்செயல்கள் யாவும் இவனது பூர்வ காலத்திய கொடுமைகளான எண்ணங்களாலே உண்டாகிறது என்று உண்டாயிருக்கின்றன எனவும் இவ்வெண்ணங்களும் கொடுமைய பாலன்றி வேறு விதமாய் சம்பாதிக்க முடியாத பதார்த்தங்களில் இச்சை வைத்தால் ஒழிய வைத்ததாலே எழுந்தவைகள் எனவும் இவன் அறிந்து கொள்கிறான். இவ்விதம் கொடுமையான செயல்கள் பிறர்க்கு துன்பத்தையும் துக்கத்தையும் உண்டு பண்ணுகிறது பண்ணுகிறதையும் அப்பிறரும் தன்னை யது பற்றி பகை பகைத்து வெறுக்கிறதையும் இவன் பார்க்கிறான். இதனால் இவன் ஒன்றியாயும் சந்தோஷமற்றவனாயும் மாறுகிறான். இவை எல்லாம் உணர்ந்து இவன் சிந்திப்பானாகில் தன்னை திருத்திக் கொள்ள தீர்மானிக்கிறான். ஆயினும் பூர்வ காலத்திய இச்சை நினைவுகளின் உறுதியால் விசேஷ தடை ஏற்படுகிறது. அதை மீறுவது மிகவும் கடினமாகின்றது. பிறகு இச்சங்கடத்தை எவ்விதமினும் நீக்கிக் கொள்ள முயன்று அதன் மூலாதாரமாகிய கொடுமையாலன்றி அடைய முடியாத பதார்த்தங்களின் மீதுள்ள ஆசையை அகற்ற எத்தனிக்கிறான். விச்சை முதலில் முதலியவற்றிற்கெல்லாம் அதீதனாக ஜீவன் இவை தனது கடங்கியவைகளே அல்லாது வேறென்றெண்ணி துணிந்து தன்னுள் தீர்மானித்துக் கொள்கிறதாவது, இனி விச்சைகளை மீறவிடேன், இப்பதார்த்தங்களில் எனக்கு ஆசை உண்டாகும் போத போதெல்லாம் இவ்விச்சைகளால் முடிவில் துன்பமே விளையும் என்பதை நினைத்து கொள்வேன் என்பது என்றே ஆகும். இவ்விச்சைகள் தன் நினைவுகளை கட்டுப்படுத்தி வருவதை அடக்கி இந்நினைவுகளில் இச்சைகளை கண்டிக்க ஆரம்பிக்கிறான். பிறகு பழக்கப்படாத நாடோடி குதிரைகளைப் போல் இச்சைகளால் நினைவு அக அபகரிக்கப்பட்டு செல்வது ஒளிந்து இவன் இவ்விச்சைகளை அடக்குவது அடக்குவதற்கு எண்ணமே கடினவாளமாய்க் கொண்டு நாளடைவில் அவற்றை அடக்கி விடுகின்றான். சௌக்கியமல்லாத சுபத்தை கொடுக்கும் பதார்த்தங்களை அடைவதற்கு மட்டும் தனது விச்சைகளை பிரார்த்திக்கும்படி இடம் கொடுக்கின்றான். நூதன ஜீவர்கள் தம் இச்சைகளின் வசப்பட்டு மிகவும் துக்கத்தை அனுபவிக்கிறார்கள். முதிர்ந்த ஜீவன்கள் விசேஷ விசேஷ ஞானமுள்ளவர்களாதலால் இச்சைகளால் துன்பத்தை உண்டாக்கும் பதார்த்தங்களை நோக்கி செல்கையில் அவற்றால் பூர்வம் துன்பங்கள் நேர்ந்தது என்பதை நினைத்து தனது நினைவால் நினைவால் அவற்றை அடக்கிக் கொள்கிறார்கள். ஆதலினால் இதை படிக்கும் மாணாக்கனும் தனக்கும் பிறர்க்கும் சுபத்தை சம்பாதித்துக் கொள்ள விரும்பினால் தன் இச்சைகளை செம்மையாய் கவனித்து வர வேண்டும். படிப்பாலும் பரிசோதனையாலும் உலகில் எப்பதார்த்தங்களில் காலகிராமத்தில் சுகத்தை கொடுக்கத்தக்கவை, எவை துக்கத்தை தருபவை என ஆராய்ந்து பிறகு தன் பூர்ண உற்சாகத்துடனும் தனது இச்சைகளை எப்போதும் நல்ல விஷயங்களை நோக்கி பிரார்த்திப்பவனாக ஆக்கிக்கொள்ள முயல வேண்டும். ஜனன மரண ரூபமான சம்சார பந்தங்களில் நின்றும் முக்தி அடைவதற்கு ஸ்தூல வியாபாரங்கள் அல்லது செயல்களை எவ்விதம் பரிபக்குவப்படுத்தி கொண்டாலும் போதாது என்னும் கருத்தை மிகவும் திடமாய் ஞாபகத்தில் கொள்ள வைத்து கொள்ள வேண்டியது. கீதாசிரியனாக ஸ்ரீ கிருஷ்ண பகவான் என்னை எங்கும் நிறைந்தவனா பாவித்து ஐக்கிய புக்தியுடனும் பூஜிக்கும் யோகியானவன் உலகில் எவ்வித பிரவாரத்தில் இருந்து பிரவாரத்தில் இருந்த போதிலும் என்னிடத்திலே வசிப்பவன் ஆகிறான் என்று கூறுகிறார். சத்திரனாகிய ஜனகராஜனும் வைசியனாகிய துலாதாரர் என்னும் வியாபாரியும் சமமாகவே முக்தியடைந்தார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இவர்கள் உலக பந்தங்களில் ஆசையை ஒழித்தால் சம்சாரத்தினின்றும் விடுபட்டவர்களே ஒழிய கேவலம் நாடு நகரங்களை விட்டு காட்டுக்கு போய் தவம் முதலிய லொலிவாகிய பிரார்த்தவர்த்தியால் அப்பதவியை அடைந்ததாக சொல்லப்படவில்லை. ஜனகன் மிதிலாபுரியில் விதேக நாட்டிற்கு அரசனாயிருந்து சித்தி விசிராந்தியை அடைந்து எனது தைஸ்வரியத்திற்கு அளவில்லை, ஆயினும் எனக்கு யாதொன்றுமில்லை எனின் இவற்றை ஒரு பொருளாய் நான் பாவித்து அவற்றில் கருத்து வைத்துக் கொள்வதில்லை என்று அர்த்தமாம். இம்மிதிலை நாடு முழுவதும் அக்னியால் நாசமடைந்தாலும் எனக்கு அதனால் அற்ப நஷ்டமும் வராது என்று இச்சைப்பாட்டிற்கு சொல்லினார். இவ்விதம் கூறி மாண்டவியருக்கு பின்னும் அவர் சொன்னதாவது: ஒருவனுக்கு எவ்வளவு பொருட்கள் இருப்பினும் அத்தனையும் அவனுக்கு துன்பத்திற்கு காரணமே அன்றி வேறொன்றும் எனவாம். இவ்வுலகில் சுவர்க்கத்திலும் எவ்வித ஆசையையும் திருப்தி பண்ணி கொள்ளுதலும் உண்டாக கூடிய சுகம் அத்தனையும் அவ்வாசை ஒழித்தால் உண்டாகும் பரமானந்தத்திற்கு கடுகத்தனையும் ஈடாகாது. ஒரு பசுங்கன்று விருத்தியடையும் போது அதன் கொம்புகளும் கூடவே வளர்ந்துவது போலவே செல்வத்தில் ஆசை செல்வம் வளரக்கூடாது, வளருமே அன்றி மத்தியில் அற்றுவிடாது. அதனால் செல்வத்தை பிறருக்கு உபகாரம் செய்வதற்காக உபயோகப்படுத்த வேண்டுமே ஒழிய எவரும் தானே அனுபவிப்பதற்கு பயன் பயன்படுத்தலாகாது. ஆசை என்பது பெரும் துன்பத்திற்கு வித்தே. ஆதலால் ஆசையை ஒழித்து தன்னுயிரை போல் மண்ணுயிரையும் பாவிப்பதால் சமஸ்த விதமான பந்தங்களினின்றும் ஒருவன் விடுபடுகிறான். யக்ஞவல்கிய மகரிஷியின் உபதேசத்தால் ஜனன மகாராஜனும் முக்தி அடைந்தனர். அவர் உபதேசத்தால் பரம பரமானுபவமும் ஜனன மரண நீங்கியதுமாகிய நிலையை மோட்சத்தை பெற்றனர். இவ்வித உபதேசத்தால் தெளிந்து தாமும் பிறகு பிறருக்கு உபதேசிக்கத்தக்க வலிமையடைந்த ஆசாரியனானார். இம்மகா ஜனகரிடம் வேதவியாசரும் மோச விசாரம் பண்ணும்படி தனது குமாரராகிய சுகரை அனுப்பினார். ஜாஜலி என்றும் என்னும் ஒரு பெருந்தபஸ்வி பண்ணி அதனால் மிகவும் கர்மம் அடைந்தார். ஒரு நாள் தனக்குத்தானே இப்பெரிய உலகில் பரந்த சமுத்திரத்திலும் எவர் எனக்கு சமமானவர் என்று அவர் எண்ணினார். அப்பொழுது அப்பொழுதுடனே இவ்வார்த்தைகளால் சொல்லாதே, விற்றல் வாங்கலாகிய உலக வியாபாரங்களில் தலையிட்டு கொண்டிருக்கும் துலாதரர் கூட இவ்விதம் பேசுவது தகுதி என்று அவருக்கு நீ சமமானது அல்ல என்று ஒரு அசரீரி வாக்கு பிறந்தது. இவ் அசரீரி வாக்கை கேட்ட ஜலாஜலி பிரமைப்படைந்து பிராமணனும் சன்னியாசியும் ஆகிய தனக்கு மேலான ஒரு கேவலமான வியாபாரி இருப்பதை இருப்பதாக சொல்லப்படுவது எப்படி என்று ஆச்சரியம் கொண்டு அவரை கண்டுபிடித்து இஸ் இந்த விஷயத்தை தீர்த்து கொள்ள எண்ணினார். உடனே பிரயாணப்பட்டு பலவிடங்களும் அலைந்து வாரணாசி பட்டம் வந்து சேர்ந்து தன்னிடம் வருவருக்கெல்லாம் சகல பதார்த்தங்களையும் விற்பனை செய்து கொண்டு வாசம் செய்து வரும் ஒரு சாதாரணமாகிய வணிகனாகிய துலாதரரை கண்டார். இவரை கண்டவுடன் துலாதரரும் பிராமண குலத்திற்கு ஏற்ற விதமாக அவரை எதிர்கொண்டு அழைத்து அவருக்கு நல்வரவு விசாரித்து அவருக்கு அவர் மகா தபசு புரிந்ததையும் பிறகு கர்வம் கொண்டதையும் கூறி முடிவில், ஐயா பிராமணோத்தமரே, இவ்விதம் நீர் என்மேல் கோபம் கொண்டு இங்கு வந்த போதிலும் என்னால் உமக்கு ஏதேனும் காரியமாக வேண்டியது உண்டோ என்று வினவினார். ஜஜா ஜஜாலியும் இதை கேட்டு தன் பூர்வ சரித்திரத்தை தனக்கு கேவலம் வர்த்தகனாகிய விவர் கூறியதை பற்றி பிரமித்து அவர் தன்னுடைய சரித்திரத்தை தெரிந்து கொள்ள விவரத்தை தனக்கு தெரிவிக்கும்படி வேண்டினார். பிறகு துலாதரரும் புராதனமாகிய தர்மத்தை விளக்குவோராகும் பிறகு துலாதரரும் புராதனமாகிய தர்மத்தை விளக்குவோராகி தர்மம் யாவரும் அறிந்ததாயினும் வெகு சிலரால் மட்டுமே அனுஷ்டிக்கப்படுகிறது என்றும் எவருக்கும் எவ்வித அபராதத்தையும் செய்யாமல் அபராதத்தை முற்றிலும் நீக்கிவிட சாத்தியப்படாத பொழுது எவ்வளவு அவசியமோ அவளுக்கு அதிகப்படாத அபராதத்தை மட்டும் வேறு விதம் முடியுமானால் செய்து கொண்டு வாழ்ந்து வருதலே பெருந்தர்மமாகும் அல்லது வாழ்க வாழ்வாகும் என்று எவரிடத்திலும் நான் கடன் கேட்டதில்லை, எவரோடும் சச்சரவு செய்வதும் இல்லை. விருப்பு வெறுப்பாக இவ்விரண்டையும் நான் வென்றேன். யாவரையும் சமமாய் பார்ப்பதும் எவரையும் ஸ்துதி நிந்தனை ஆகிய இவ்விரண்டிற்குட்படுத்த எவரையும் ஸ்துதி நிந்தை ஆகிய இவ்விரண்டிற்குட்படுத்தாதிருத்தலும் என்னிடத்திலும் உள்ளது என்னிடத்தில் உள்ள என்றும் ஒரு புருஷனும் பயப்படுதலும் பயமுறுத்தலும் நீங்கினவாய் விரும்புதலும் வெறுத்தலும் அன்றி எவருக்கும் தீமை புரியாதவனாய்விடின் பிரம்மத்தை அடைகிறான் என்று சொல்லினார். அன்றியும் கொடுமையால் மானிடர்கள் ஜந்துக்களிடத்திலும் இதர மானிடரிடத்திலும் புரிந்து வரும் கொடுமைகளை பற்றியும் தியாகத்தின் லட்சணங்களை பற்றியும் பிரயோஜனமுள்ள ஸ்தல யாத்திரை குறித்தும் அகிம்சையால் மோட்சத்தை அடையும் உபாத உபாயத்தை பற்றியும் அத்துலாதாரர் பண்ணின பிரசங்கம் மிகவும் அற்புதமானது. மனிதன் சாஸ்திர ரூபமே. அவன் இச்சை இச்சை எப்படியோ அப்படியே அவன் எண்ணங்களும், அவன் எண்ணங்கள் எப்படியோ அப்படியே அவன் செயல்கள். அவன் எவ்விதம் செய்கிறானோ அவ்விதமாகவே அவனாகி விடுகிறான். விருப்பமுற்றவன் தன் மனது மயங் அழுந்தி நிற்கும் வஸ்துவுக்கே தன் செயல்களால் செல்கிறான். மனிதன் நினைவில் உண்டாகியவனே. இவ்வுலகில் ஏற்படும் அவனது நினைவுகளின்படியே இவ்வுலகம் விட்டு அப்பால் சென்ற பொழுதும் ஆகிறான். என்னை கர்மங்கள் ஒட்டுகிறதில்லை, எனக்கு கர்ம பலன்கள் ஆசையில்லை. இவ்விதமாய் என்னை அறிந்து கொள்பவன் கர்மங்களால் பந்தப்படுவதில்லை.
இதை அறிந்தே முன்னோர்களில் முழு சுவத்துடன் கர்மம் செய்து வந்தார்கள். ஆகையால் முற்காலத்தில் முன்னோர்களால் அனுஷ்டிக்கப்பட்ட அணுகப்பட்ட கர்மத்தையே நீயும் செய். மேலும் பகவான் கூறியது, எவனுடைய சகல கர்மங்களும் ஆசையும் சங்கல்பமும் அற்றவர்களாய் இருக்கின்றனவோ, ஞானமாகிய அக்னியால் எரிக்கப்பட்ட கர்மத்தை உடையவனாகிய அவனை விவேகி என ஞானிகள் கூறுகின்றனர். கர்மத்தில் கர்மத்தில் அபிமானமும் பலனாசையும் விட்டு எப்போதும் ஆத்ம ஆனந்தத்தில் திருப்தி அடைந்தவனாயும் ஒன்றையும் மரியாதவனாயும் இருக்கிறவன் கர்மத்தில் பிரவேசித்தாலும் ஒன்றும் செய்யாதவனாகிறான். ஆசையற்றும் மனதையும் இந்திரியங்களையும் அடக்கி சகலவித சம்பாத்தியங்களையும் விட்டு சரீராதனை நிமித்தமாய் கர்மங்களை மட்டுமே செய்து வருகிறவன் பாசத்தை அடைவதில்லை. விரும்பாமல் கிடைக்கும் லாபத்தால் திருப்தியுடனாயும் சீதோஷ்ண சுகாதிகளால் தாண்டியனவாயும் பொறாமை நீங்கியவனாயும் ஜெய பய ஜெயத்தில் பற்றவனாயும் இருக்கிற ஒருவன் கர்மங்களை செய்து வரினும் பந்தமடையான். அபிமானம் மற்றும் காமக்ரோதம் முதலிய இழந்து ஞான நிஷ்டையில் மனதை யமத்தவனாய் ஈஸ்வரனாத்மாகவே கர்மங்களை செய்கிறவனுக்கு கர்மங்கள் பலன்களுடன் நசிந்து போகின்றன. பிரம்மமாகிய அவிஸ் பலி பதார்த்தம். பிரம்மமாகிய அக்னியில் பிரம்மத்தை யுத்தே தே அர்ப்பணம் செய்யப்படுகிறது. இவ்விதம் சதா காலமும் பிரம்மார்ப்பணத்துடன் செய்யப்படுகின்றன. கர் கர்மானுஷ்டானத்தில் சமாதியில் அவன் முடிவில் பிரம்மத்தை அடைகிறான். இருத இருதயத்தில் தங்கியிருக்கும் சகல ஆசைகளும் எப்பொழுது அழிகின்றனவோ அப்பொழுதுதான் மரணாதிகளையுடைய மானிடன் அம்மரண நிலைமை நீங்கி இவ்விடத்திலே பிரம்மமாக பிரம்மமாகும் பலத்தை அடைகிறான். ஆத்மாவை ரதத்திற்கு சொந்தக்காரன் என்றும் சரீரமே ரதம் என்றும் அறி, அறிவே சாரதி என்றும் மனமே கடிவாளம் என்றும் அறிந்து கொள். இந்திரியங்களை அசு அசுவங்கள் என்றும் விஷயங்களை அவைகளில் சஞ்சார பூமி என்றும் சொல்வார்கள். இந்திரம் மனதில் வற்றோடும் சேர்ந்த ஆத்மாவை போக்தா அல்லது எஜமான் என்றும் மேலோர் கூறுவார். மனதை அடுக்கிக் கொள்ளாத அவிவேகிகளின் இந்திரியங்கள் சாரதிக்கு வசப்படாத துஷ்ட குதிரைகளைப் போல கட்டுப்படாதவர்களாய் இருக்கின்றன. மனதை அடக்கி கொண்டிருக்கும் விவேகிக்கு இந்திரியங்கள் சாரதிக்கு வசப்பட்ட நல்ல சாதுவான குதிரைகளைப் போல் வசியங்களாய் இருக்கின்றன. மனதடங்காத அவிவேகிக்கு ஒரு பொழுதும் அவ்வுயர்ந்த பதவியை அடைகிற புரிதலை சம்சாரத்திற்கு திரும்ப வருகிறான். அதிகாரம் நாலு கர்மம் இத்துடன் நிறைவு பெற்றன. ஓம் நமோ நாராயண நமக.